வணக்கம்ப்பா. இரவு சாப்பாடு ஏழு மணிக்குள்ளே முடிச்சிடணும் அப்படின்னு நான் பல தடவை சொல்லியிருக்கேன். ஏழு மணிக்குள்ளே முடிச்சுட்டு அப்புறம் வந்து தூங்குறதுக்கு ஒரு ஒம்பது மணி பத்து மணி ஆக போகுது. அந்த நேரத்தில் பசிக்குது, பசிக்கிற மாதிரி வந்துருக்கு. ஏன்னா நம்ம ஏழு மணிக்குள்ளே நம்ம சரியாக கூட சாப்பிட்லன்னா பசி எடுக்குன்னா அப்புறம் போய் நம்ம இட்லி தோசை சோறு இப்படி எதுவும் சாப்பிடக்கூடாது. ஒரு பழம் சாப்பிட்டுக்கலாம். பால் வந்து அரை டம்ளர் தண்ணி அரை டம்ளர் பால் ஊற்றி காய்ச்சி அதை நம்ம குடிச்சிக்கலாம். அப்படி செஞ்சுட்டு படுங்க. இப்போ பால் கூட குடிக்க தேவையில்லை. நீங்கள் பழங்களே ஏதாவது வாழைப்பழமோ ஆப்பிளோ ஏதோ ஒன்று சாப்பிட்டுட்டு நீங்கள் படுத்துக்கலாம். அந்த நேரத்தில் வந்து இந்த சாப்பாடு எதுவுமே சாப்பிடக்கூடாது. அப்படி சாப்பிடாம நீங்கள் தூங்குனீங்கன்னா உடம்புக்கு வந்து நல்ல ஆரோக்கியம் கிடைக்கும், நல்லா தூக்கமும் வரும். அந்த தூக்கம் வர்றதுக்கு வந்து நீங்கள் ஒரு நாலரை அஞ்சு மணிக்குள்ளே சாயந்தரம் காப்பி டீ குடிக்கிறவங்களா இருந்தால் குடிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் குடிக்கக்கூடாது, அது உங்கள் தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணும். நைட்டு ஒம்போதரைக்கு நீங்கள் படுக்கைக்கு போகிறீங்க, படுக்க போகிறீங்கன்னா ஒரு எட்டரை ஒம்பது மணிக்குள்ளே நீங்கள் இந்த ஃபோனு டிவி இதுகளெல்லாம் பார்க்குறத நிப்பாட்டிருங்க. இந்த கம்ப்யூட்டர் பார்க்குறது இப்படிலாம் பார்க்குறாங்கல்ல, அதெல்லாம் நிப்பாட்டிட்டு வேறு வேறு வேலைகளை செஞ்சுட்டு பேசாமல் போய் ஒம்பது ஒம்போதரைக்கெல்லாம் நீங்கள் படுக்க ஆரம்பிச்சிடலாம். அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் நீங்கள் இந்த இந்த விஷயங்களையெல்லாம் பார்க்காம இருக்கிறது ரொம்ப நல்லதுப்பா.